ட்ரம்ப் புட்டின் சந்திப்புக்கு அப்புறம் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சா அப்படின்னு கேட்டா நிலைமை அப்படியே தான் இருக்கு. சூழ்நிலை தலைகீழா மாறிடுச்சு. இதுக்கு நீ சொல்லாமே இருந்துடலாம். ரெண்டும் ஒண்ணுதான் நாங்க சொல்லுவோம், இல்லே நீ சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆட்கள் திட்ட கூட கூடும். மேபி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்திருக்கேன் திட்ட வேணான்னு கொஞ்சம் கூட கூடும். நானே விஷயத்த சொல்லிடுறேன். இந்த உக்ரைன் யுத்தத்தை வச்சு கொள்ள பயலுகளை வம்பிழுத்துக்கிட்டு இருந்த அமெரிக்கா இப்ப சைலண்ட் ஆயிருச்சு. இப்ப அமெரிக்காவை ஐரோப்பா வம்பிழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒண்ணுதான் மிகப்பெரிய அளவு மாற்றம். களம் அப்படிங்கிறது ரஷ்யா முன்னேறிக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, நாங்க ஒன்றும் டொனெட்ஸை தூக்கிக்கிறக்காகவோ இல்ல லுகான்ஸை தூக்கிக்கிறக்காகவோ ரஷ்ய கொடியை பறக்க விடுறக்காகவோ நாங்க யுத்தம் செய்யலை அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருச்சு. ரஷ்ய மொழி பேசுறவர்களை பாதுகாக்கணும்ப்பா, அவ்வளவுதான்ப்பா, வேற ஒண்ணுமே எங்களுக்கு கிடையாது. ரஷ்யால இருந்து வெளில போனார்கள், காலங்காலமா வாழ்றார்கள். ரஷ்யால இருந்து வெளில போனனாலே அவர்கள் ரஷ்யர்கள் இல்லைன்னுலாம் ஆக முடியாது. ரஷ்யால இருந்து அந்த நிலப்பரப்பை கண்டுபிடிச்சு அதுல செல்வ வளமா மாத்தி விவசாயம் பார்த்து மாடு வளர்த்து பால் கறந்து குடிச்சு இப்படி வரவு செலவு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரஷ்ய மொழி பேசக்கூடிய மக்களை பாதுகாக்கிறோம். அதுக்காக தான் நாங்க உள்ள போனோம். ஏன் நீங்க சுருக்குறீங்க? வெறும் டொன்பாஸ் அப்படின்னு சுருக்காதீங்க பாஸ். நாங்க சுமியை தாண்டி ஒடிசா வரையும் போறதுக்கான திட்டங்கள் இருக்கு. காரணம் என்ன? மக்கள்கள் அங்க இருக்கார்கள், அவர்களை நல்லா வச்சுக்கோங்க, நாங்க எங்கேயுமே வரமாட்டோம், சிம்பிள் அப்படின்ட்டாங்க பொசுக்குன்னு. இப்படி சொல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சுமியை கிளச்சி போட்டார்கள். பெரிய அளவு தாக்குதல். அதாவது இதுவரை சுமி நகரத்தை கைப்பற்றக்காக தாக்கியிருக்கார்கள், ஒடிசா நகரத்தை பதிலுக்கு பதில் அப்படிங்கிற ரீதியில தாக்கியிருக்கார்கள். ஆனா இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி சம்பவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இராணுவத்துக்கு கட்டளை போட்டிருப்பார்களோ என்னமோ. பெரிய அளவு தாக்குதல். ஒண்ணு ஜெலன்ஸ்கியை சுமியை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுறணும், இல்லாட்டி பேச்சுவார்த்தையில சுமியை சேர்த்துக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிடணும். மற்ற பகுதிகளை நான் விட்டு தரேன்னு ஒத்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு பெரும் தாக்குதல். இந்த தாக்குதல் நடக்கக்கூடிய நேரம் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சரோட ஸ்டேட்மெண்ட்டும் ஃபிளாஷ் ஆகுது. இது ரெண்டும் ஒரு சேர பார்த்து ஐரோப்பா அலற ஆரம்பிக்குது. ஐரோப்பா அலறது மட்டும் இல்லை, விட்டா ட்ரம்ப் மூஞ்சில மண்ணள்ளியே போட்டுருவான் எல்லாட்டுக்கு. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டாங்க. மேக்ரானே கடந்து தவிக்கிறாரு. கொள்ள காலம் ஆப்சண்ட் ஆகி போயிட்டு கடைசியில வந்து தவிச்சாப்புல நிலைமையை தூக்கி கையில கொடுத்துட முடியுமா என்ன? ஏதோ நமக்கும் அவருக்கும் நல்ல உறவு இருக்கிறங்கிறனால இப்படி சொல்ல முடியுது. இந்த ஜெர்மன் பையன் எங்க போயிட்டானே தெரில. நேரா மூன்றாம் உலக யுத்தத்துக்காக ஜெர்மனியை செட் பண்றேன், பிராந்தியத்தை செட் பண்றேன் அப்படின்னு அது ஆத்து ஆத்துன்னு டீ கடை நாயரை தாண்டி ஜாஸ்தி ஆத்திப்புட்டு இப்ப ஆளே இல்லை. மேக்ரான் வந்தா ஜெர்மன் வராது, ஜெர்மன் வந்தா இந்த பக்கம் பிரான்ஸ் வராதுங்கிற மாதிரி ரெண்டு பேர்களும் மாத்தி மாத்தி தான் வர்றது. ஆனா கேட்டா பிராந்திய வல்லரசு அப்படிங்கிறது. சரி, ஜெர்மனோட ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க. அதாவது இங்க பாத்துக்க, ரஷ்யாவுக்கு நிலத்தை கொடுத்து போடுவாங்க, ஆனா இது உலகத்துக்கு நல்லது கிடையாது. நாளைக்கு வேற ஒருத்தன் இந்த மாதிரி இராணுவ நடவடிக்கை மூலியமா நாட்டை கைப்பற்றலாம், அதுல கொடியை பறக்க விடலாம், இன்டர்நேஷனல் அங்கீகாரமும் கிடைச்சு போயிரும் அப்படிங்கிற சிக்னல் கிடைச்சிட்டா எல்லா பேரும் அதை நோக்கி போயிடுவாங்கல்ல அப்படிங்கிறாரு. அப்படி போகக்கூடிய ஆட்கள் போறது உறுதிதான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவர் உண்மையை தான் இந்த இடத்துல பேசுறாரு. அப்படி போகக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவை சொல்லலாம், ரஷ்யாவை சொல்லலாம். நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, இல்ல இல்ல ரஷ்யாவை எப்படி சொல்ல முடியும், ரஷ்யாவை தானே உடச்சி இந்த நாடுகள்லாம் வந்துச்சு, அதனால அதை சொல்லாத அப்படின்றவார்கள். சரி, நமக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நண்பன் அவன், அதனால அவனை லிஸ்ட்ல இருந்து தூக்கிடலாம். அதை விட்டுட்டா பிரான்ஸும் கிளம்பி போவாங்க. ஆப்பிரிக்கா பைய கொல்ல பைய பிரான்ஸ் கொடியை தான் ரோட்ல போட்டு எரிப்பாங்க. மேக்ரானை தான் சதிகாரர் அப்படிம்பாங்க. ஜெர்மனியை கேட்கவே வேணாம். ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் அலற துடுக்க விட்டது யாரா அப்படின்னு கேட்டா நான் தான், ஆனா நான் இல்லை, அது ஹிட்லர் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. முதலாம் உலக போர்ல மட்டும் கொஞ்சினீங்களாடான்னு கேட்டா அப்பயும் இதே சேட்டையை தான் பண்ணாங்க. அடுத்து அப்படின்னு கேட்டா அந்த சகுனி வந்துருவான், the great Britain அப்படின்ட்டுருவான். இல்ல இல்ல நீ சகுனி அப்படின்னா ஒத்துக்க மாட்டாங்க. உள்ளூர்ல ஒருத்தன் இருக்கான்ல, அவனை வச்சு சகுனிங்கிறதே கற்பனையான வரலாறு தெரியுமா அப்படின்னா அந்த வரலாறே இல்லைன்றுவாங்க. இவனுங்க தான் நமக்கு தெரிஞ்சு நாடு பிடிக்க கிளம்பி போறவனுங்க. மேக்ரான் இவனுங்களே திட்டுறாரா இல்ல அவர் அவரே திட்டிக்கிறாரான்னு தெரியல. இல்ல நாங்களும் கிளம்பி வருவோம் அப்பெல்லாம் ஒரு பைய பேசக்கூடாது அப்படின்னு இப்பவே ரூட்டு தராரான்னு தெரியல. ரஷ்யா மாதிரி கிளம்பி போகணும். இப்படிலாம் கிளம்பி போனா அடிச்சு பத்தி விட்டுருவாங்க எல்லா பேரும். ஆனா அவர் சுத்தி சுத்தி வர செய்தி என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், உக்ரைன் நிலம் உக்ரைனுக்கு கிடையாது, அது ரஷ்யாவுக்கு போயிருச்சு அப்படிங்கிறதா. இது அம்புட்டையும் கேட்டதுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கியோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதா. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் இப்ப அப்படியே இறங்கி பாதுகாப்பு உத்தரவாதம் அதை நோக்கியே தான் அவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இருக்கு. அப்ப நிலங்களை தரீங்களா அப்படின்னு கேட்டா நிலங்களை தரமாட்டேங்க, நிலம் கிடையாது. இந்த நம்ம ஊர்ல ஒரு காலத்துல சொல்லுவோம், ஜல்லிக்கட்டெல்லாம் நடக்கும் நீங்க வந்துருங்க, தடை இருக்கே, அதெல்லாம் தடையெல்லாம் கிடையாது, நாங்க மாட்ட வைப்போம், நீங்க வாங்க பாருங்க அப்படின்னு ஒரு காலகட்டத்துல கத்துன மாதிரி ஜெலன்ஸ்கி தனியா அதே ஃபீலோட சொல்றாரு. ஆனா மனசு அந்த மனசு கிடையாது. மனசு பூரா ஆப்ஷோர் அக்கௌண்ட்ல தான் கால்குலேஷன் போடும். ஆனா அப்படி ஃபீலிங் இருக்கிற மாதிரி மூஞ்சில காட்டிக்கிறாரு. ச்சே, அவர் மூஞ்சி எக்ஸ்பிரஷனை கண்டுபிடிக்கிற அளவு நீ பெரிய ஆள் ஆயிட்டியாடா, அந்த ஆள் மூஞ்சில எந்த எக்ஸ்பிரஷனும் எனக்கு தெரியலையே அப்படின்னு நம்ம ஆட்கள் நிறைய பேர் சொல்ல போனோம். ஆரம்பத்துல எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் தினமும் பார்க்க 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 எக்ஸ்பிரஷன் பிடிபட போச்சு. சரி கிடக்கட்டும். அவரை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு வலுவான பாதுகாப்பு அப்படின்னா சரி, எல்லாத்துக்கும் சூத்திரதாரி யாரு? அண்ணன் அமெரிக்கா. அவன் சொல்றதுதான் கடைசியில நடக்கும். இவர்கள்லாம் இஷ்டத்துக்கு விளையாடலாம், கடைசியில கிளைமேக்ஸ்ல அவன் வந்து சுபம் அப்படின்னு போட்டு முடிச்சிட்டானா சுபம். அட பாவி மனுஷா, தீவிரவாதிகளை நாட்டை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, சுபம் அவ்வளவுதான் போ அப்படின்னு சிரியால கொடுத்த மாதிரியும் ஆப்கான்ல கொடுத்த மாதிரியும் முடிச்சிருவான்.
ஏலே இதுக்கு எதுக்குடா வந்து கிளச்சு போட்ட? அவனுங்க தானடா ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிம்பாங்க. டேய் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அமெரிக்கால இருந்து சொல்றா. எதுக்குடா இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நம்ம கேட்க முடியாது. கேட்டா வம்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரி அந்த பையன் என்ன சொல்றான் அப்படிங்கிறதான். அந்த பையன் சிம்பிள் தியரிடா. இன்னுமாடா உங்களுக்கு புரியல. உக்ரைனுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அமெரிக்கா வரும். போதுமா? கிளம்பி போ. இப்ப ஜப்பானுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அமெரிக்கா வருங்கிறது கொள்ள காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன பண்றோம்? ஜப்பானே காலில் விழுந்துருவா. டேய் என்னை நானே பாத்துக்கிறேன், நீ தயவு செஞ்சு கிளம்பி போகணும். காரணம் என்ன? ஜப்பானோட டிஃபென்ஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணு பண்ணு பண்ணுங்கிறான். அவன் தூங்கிட்டு இருந்த சிங்கம் எந்திரிச்சிருச்சு. ரத்த வாடைய சிங்கம் பார்த்ததுக்கு அப்புறம் காடு தாங்குமா அப்படிங்கிற மாதிரி அவனுங்க கிளம்பிட்டாங்க. அவனுங்க கிளம்புனதுக்கு அப்புறம் அமெரிக்காவை எதிர்பார்ப்பாங்களா? அவனுங்களே இறங்கி அடிச்சிருவாங்க. இது அமெரிக்காவுக்கும் நல்லா தெரியும். இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கான ஸ்ட்ராட்டஜியை மாத்தி விளையாண்டு போய்கிட்டே இருப்பாங்களே ஒழிய, ஒரு காலமும் அமெரிக்கா வேற ஒரு நாட்டுக்காக களத்துல இறங்காது. இறங்குனதாக வரலாறும் கிடையாது. இல்ல இல்ல இருக்கு அப்படின்னு நாலு விஷயத்த தூக்கி டேபிள்ல நம்ம ஆட்கள் எரிய தோணும். எரிஞ்சிங்க அப்படின்னா ஊர் உலகமும் படிச்சுக்கும். நம்மளும் அடுத்த பகுதியில விரிவா பார்ப்போம்.